ஹாய் நண்பர்களே, பாருங்கள் மட்டன் கிரேவி செய்ய போகிறேன். உப்பு மஞ்சள் தண்ணி ஊற்றி கழுவ போகிறேன் ஃபஸ்ட்டு. பாருங்கள் நண்பர்களே, கல் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு வந்தாச்சு. இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். நல்லா அப்போ தான் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் அந்த மட்டன் கறி வந்து நல்லா வேகும். அப்போ கிரேவி வைக்க நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். போதும், கொஞ்சமாக தண்ணி போதும். இது நல்லா வேகட்டும். அடுப்பில் போட்டு நல்லா வேக விட்டுடலாம். அடுப்பில் வச்சாச்சு. இனிமேல் நம்ம அப்படியே பற்ற வச்சிடலாம். இப்போ அது நல்லா வேகட்டும், நல்லா சாஃப்டாக வேகட்டும். இப்போ பாருங்கள், கறி அவிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கருகா கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பெரிய வெங்காயம், தக்காளி, அப்புறம் என்ன வச்சுருக்கோம் பாருங்கள், கிராம்பு, கொஞ்சம் பிரியாணி இலை, ஏன்னா இது போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது கூட கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, தேங்காய் எதுக்கு போடுறோன்னா கொஞ்சம் கவிச்ச கறி ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்காமல் செம்ம டேஸ்ட்டாக வரும். அதுக்காக கொஞ்சம் போல் தேங்காய், அப்புறமா சின்ன வெங்காயம். என்னென்னு தான் பெரிய வெங்காயம் போட்டாலும் சின்ன வெங்காயம் அல்டிமேட்டாக இருக்கும். அதையும் நம்ம கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைக்க ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக இஞ்சி பாருங்கள், இஞ்சி சேர்த்துக்கலாம். நிறைய போட்டால் ஒரு மாதிரி கசக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இஞ்சி. பூண்டு சேர்த்துக்கலாம், நல்லா அழகாக இவ்வளோ பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பல் அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் போட்டால் தான் அந்த குழம்பு இன்னும் நல்லா கிரேவியாக கட்டியாக நல்லா அழகாக ருசி கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பிரியாணி இலை, ஏன்னா இதெல்லாம் ஏன் போடுறோன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா மணம் கொடுக்கும். அதனால் சும்மா நிறைய போடாமல் சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா இதை ஏன் அரைக்கிறோன்னா சின்ன பசங்க தனியாக எடுத்து ஒதுக்கி வைக்காது. அதுக்காக அவங்களோட சாப் சாப்பிட்டு எல்லாமே சாப்பிட்ருவாங்கிறதுக்காக இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே போட்டு அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை பேஸ்ட் பண்ணியாச்சு. நல்லா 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 அரைச்சி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், கறி நல்லா வேகுது. இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்சம் வேகணும், நல்லா சுண்டி வேகணும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிடலாம். கடாயை எடுத்து வச்சிடலாம், பற்ற வச்சிடலாம்.
கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். போதும், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போடலாம். இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மட்டன் கிரேவி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், எந்த எண்ணெய்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டு நல்ல பொன்னிறமாக ஆகும்போது தான் அது வந்து இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு தக்காளி பழம் ரெண்டு போடனாலும் போடலாம், மூணு போடலனாலும் போடலாம். நான் மூணு பழம் போட்டிருக்கேன். ஆனால் இது வதங்கினதுக்கப்புறம் தான் இனிமேல் தக்காளி போடணும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக நல்லா அழகாக பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டு அப்படியே நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். இப்போ வந்து இது வீட்டில் அரைச்ச மசாலா, வத்தல், வெந்தயம், மல்லி, அப்புறம் மிளகு, கொஞ்சம் இந்த மாதிரி மசாலா அரைச்சி நம்ம ரெடி பண்ணியிருக்க மசாலா தான் இப்போ இந்த மட்டன் குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணியிருக்கு. அரைக்கும்போது நம்ம தேவைக்கு இன்னும் காரமாக வேணும்னா கூட கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த திரிச்சு வச்சுருப்போம்ல வீட்டில், அந்த மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கலாம். ஏன்னா பெப்பர் தூள் போட்டால் நல்லா இருக்கும், காரமாக இருக்கும், நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய், இஞ்சி பூண்டு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ண போகிறோம். தேங்காய், சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எப்படி கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா மசாலாலாம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம மட்டன் எடுத்து அவிஞ்சிட்டு இருக்கிற மட்டன் எடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ணிடலாம்.
இப்போ மட்டன் வந்து நல்லா சுண்டி வே வேகுது. இப்போ இது என்ன எப்படி இருக்குன்னா நல்லா சாஃப்டாயிரும். நம்ம அதுக்கப்புறம் மசாலா கூட போட்டு நல்லா வேக விட்டோம்னா மசாலா உப்பு எல்லாம் உள்ளே இறங்கும் போது இன்னும் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும் மட்டனு. இப்போ இந்த மசாலா கூட நம்ம மட்டனை அவிய வச்சிருக்கிற அவிஞ்சிட்ருக்கிற மட்டனை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதித்து அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா அப்படியே நெய் மிதக்கணும், அப்படி சுண்ட நல்லா காயணும். அப்போனா நல்லா டேஸ்ட்டாக வரும். நான் ஆரம்பத்தில் போட்டிருந்த உப்பே கரெக்டாக இருக்குது, செக் பண்ணி பார்த்தேன், உப்பு கரெக்டாக போட்டிருக்கேன். இது நல்லா சுண்ட நல்லா வதங்கினதுக்கப்புறம் அப்படியே ப்ரௌனாக அப்படியே ரெட்டாக மாறிடும், நல்லா அழகாக இருக்கும். அப்புறமா சாப்பாட்டில் வச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே கிராம்பு இந்த இதெல்லாம் போட்டிருக்கோம். நம்ம தேவைக்கு கொஞ்சம் போல் கரம் மசாலா போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம் வாசத்துக்கு. கரம் மசாலா போட்டு கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இது அப்படியே இதாகட்டும் நல்லா, அவ்வளோதான் மக்களே. இதை அப்படியே நல்லா காய விடணும். நல்லா சுண்டாக காஞ்சதுக்கு அப்புறம் தான் அல்டிமேட்டாக இருக்கும். இதில் நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா, மிளகுத்தூள் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். நல்லா செம்மையாக இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இருந்து அதுதான் ஊற்றணும்னு இல்லை மக்களே, எதுனாலும் ஊற்றலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது நல்லா அப்படியே சுண்டாக காஞ்சி வந்த பிறகு தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கலர் மாறி வருதா? இது நல்லா சுற்றி ப்ரௌனாக மாறணும். அப்படியே தண்ணிலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா வத்த விட்டால் தான் அந்த குழம்பு பார்க்குறதுக்கே ஒரு அழகாகவும் இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா மட்டன் குழம்பு எப்படி கலர் மாறிட்டு வருது. இன்னும் தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்ட விடணும். சுண்ட விட விட தான் நல்லா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி நிற்குது. நல்லா சுண்ட நல்லா அப்போ தான் அந்த கறி மசாலாவோடு பிடிச்சி நல்லா டேஸ்டியாக வரும். எப்படி மட்டன் குழம்பு எப்படி கலர் மாறுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கிடக்கணும், அப்போ தான் அல்டிமேட்டாக இருக்கும் குழம்பு. சாப்பிட்றதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம்லாம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் வந்து மோஸ்ட்லி எல்லா குழம்புக்குமே நல்ல ருசியை தான் கொடுக்கும். அவ்வளோதான் மக்களே, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இனிமேல் சாப்பிட வேண்டியதான். செம்ம அல்டிமேட்டாக செம்மையாக கலர் மாறிடுச்சு பாருங்கள். வாங்க மக்களே சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.